மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு தெளிவின்மை அல்லது ஒரு குழப்ப நிலை இருக்கும். குழந்தைகளுக்கு நாங்க இந்த ஃபோன் பாவிக்க கொடுக்கறது, அப்படி இல்லைன்னு சொன்னா TV பார்க்க விடுறது, நிறைய நேரம் ஃபோன் பாவிக்கிறதால எங்களோட குழந்தைகளுக்கு Autism வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு தெளிவின்மை வந்து நிறைய பெற்றோருக்கு இருக்கும். ஏன்னா இப்ப வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விஷயங்கள் பகிரப்படுது. ஸோ இதுல வந்து சொல்றாங்க வந்து உங்களோட குழந்தைகள் அதிக நேரம் ஃபோன் பார்க்குறாங்க, TV பார்க்குறாங்க அல்லது ஸ்க்ரீனுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு Autism வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. ஸோ இது உண்மையா, இப்படி வந்து நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பத்தி எனக்கு பர்சனலாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ல கூட கேட்டிருந்தீங்க. ஸோ இது சம்பந்தமான ஒரு விளக்கம், ஒரு தெளிவை கொடுக்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. Autism அப்படிங்கிறதுக்கு முதல்ல இந்த குழந்தைகளுக்கு எந்த வயதுல நாங்க ஸ்க்ரீனை எக்ஸ்போஸ் பண்ணலாம், பிள்ளைகள் வந்து TV பார்க்கறதுக்கோ அல்லது வந்து ஒரு மொபைல் ஃபோனோ டேப்லெட்டோ எந்த வயசுல நாங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தின ஒரு கைட்லைனே கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவோட இந்த பீடியாட்ரிக் அசோசியேஷன், குழந்தைகள் நல அசோசியேஷன் ஒரு நிறுவனம் வந்து குழந்தைகளுக்கு நீங்க எந்த வயசுல ஸ்க்ரீனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு கைட்லைனை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்க ஸ்க்ரீன் கொடுக்கவே தேவையில்லை அல்லது கொடுக்க கூடாது அப்படிங்கிறதான் இதோட முடிவாக இருக்க போகுது. இது எப்படின்னு சொன்னா, நீங்க 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை நீங்க ஒரு வீடியோ கால் பேசுற நேரம் வீடியோ கால்ல யாருக்காவது காட்டுறது, ஸோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது தவிர நீங்க இந்த குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக இந்த ரைம்ஸோ அல்லது டிவியோ இந்த ஸ்க்ரீனோ எக்ஸ்போஸ் பண்றது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முடிவு செய்திருக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்க ஒரு 2 வயதுக்கு மேற்பட்ட, 2 தொடக்கம் 3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்க வந்து ஸ்க்ரீனை எக்ஸ்போஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸோட கைடன்ஸ்ல வந்து நீங்க அந்த குழந்தைகளுக்கு ஹை குவாலிட்டி கண்டென்ட், நல்ல குவாலிட்டியான கண்டென்ட்டை வந்து மேக்சிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்க கொடுக்கலாம், ஒரு 30 மினிட்ஸ் கண்டென்ட் வந்து நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கைட்லைனை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே இந்த 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அல்லது 3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படின்னு கூட சொல்லலாம், நீங்க ஸ்க்ரீனை எக்ஸ்போஸ் பண்ணாம விடுறது குழந்தைகளுக்கு நல்லதாக இருக்கும். இப்ப நாங்க இந்த Autism அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த Autism அப்படிங்கிறது என்ன, இது இந்த குழந்தைகள் ஸ்க்ரீன் பார்க்கறதால வருதா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த Autism அப்படிங்கிறது வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளா இருக்கட்டும் வளர்ந்தவர்களா இருக்கட்டும் 2 பேர்லையும் வந்து இந்த சிம்டம்ஸ் வந்து வெளிக்காட்டப்படும். ஸோ இதுல வந்து மூளையில இருக்கிற சில சிக்கல்கள், சில பிரச்சனைகளால அவங்களோட இந்த குழந்தைகளோட பேசும் திறன், அடுத்தது மற்றவங்களோட பழகுற இந்த சோஷியல் இன்டராக்ஷனாக இருக்கட்டும், அவங்களோட பிஹேவியர்ஸ், அவங்களோட நடத்தைகள்ல மாற்றங்கள் ஏற்படுறது, இப்படி நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆகிறது தான் இந்த ஆட்டிசம் அப்படிங்கிற ஒரு நோயாக இருக்க போகுது. ஸோ இந்த ஆட்டிசம் சம்பந்தமாகவும் இதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக இதற்கு முதல்ல ஒரு வீடியோவில் கொடுத்திருக்கிறேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் தரேன், நீங்கள் வந்து மேலதிக தகவல்களுக்கு அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, இந்த எக்ஸசிவ் ஸ்க்ரீன் டைமால ஆட்டிசம் வருமா? இந்த அதிக நேரமாக ஸ்க்ரீன் பார்க்குற குழந்தைகளுக்கு ஆட்டிசம் எப்படி ஏற்படுது, அதுக்கு நாங்க என்ன செய்யலாம்? சரி, இப்ப அந்த தலைப்புக்குள்ள போகலாம். இப்ப நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு அதிக நேரம் இந்த கைட்லைனுக்கு உட்பட்டது அல்லாம அதிக நேரம் ஸ்க்ரீனை கொடுக்குறீங்க, குறிப்பாக மொபைல் ஃபோன் கொடுக்குறீங்க அல்லது டேப்லெட் மாதிரியான சின்ன டிவைசஸை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி வைக்கலாம். இது நீங்க உங்களோட குழந்தைகள் 30 நிமிடங்களுக்கு மேலதிகமாக நிறைய நேரம் பார்க்குறாங்க. காலையில ஒரு 3 ஹவர்ஸ் பார்க்குறாங்க, பாலைக்கு ஒரு 2 ஹவர்ஸ், இரவையிலையும் ஒரு 2 ஹவர்ஸ் பார்க்குறாங்க. இப்படி நிறைய நேரம் எக்ஸ்போஸ் ஆகுற நேரம் இந்த குழந்தைகள்ல சில சிம்டம்ஸ், சில குணங்குறிகள் வந்து வெளிக்காட்டப்படும். இந்த சிம்டம்ஸ் வந்து ஆட்டிசம் இருக்கிற ஒரு குழந்தையில வெளிக்காட்டப்படுகின்ற குணங்குறிகளை ஒத்ததாக இந்த அதிக நேரம் ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைகள்ல சிம்டம்ஸ் வெளிப்படும். ஸோ இது வந்து மெடிக்கல் டேர்மாக வந்து Virtual Autism அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். இந்த Virtual Autism அப்படிங்கிறது நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு அதிக நேரம் ஸ்கிரீன் கொடுக்கிற நேரம் ஏற்படக்கூடிய ஆட்டிசம் போன்ற ஒரு நோய் நிலைமை ஆகும். இது ஓட்டிசமா அப்படின்னு கேட்டா இது உண்மையான ஒரு ஓட்டிசம் இல்லை. ஒரு உண்மையான ஓட்டிசம் அப்படிங்கிறது பிள்ளைகளோட மூளையோட வளர்ச்சியோட சம்பந்தப்பட்ட ஒரு நோய் நிலைமையாகும். இந்த ஓட்டிசம் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டா அதற்கு நாங்க அந்த குழந்தையோட நடத்தையில அல்லது அந்த குழந்தையோட சிம்டம்ஸை நாங்க கண்ட்ரோல் பண்றதுக்கான விஷயங்கள் செய்யலாமே தவிர முற்று முழுதான ஒரு சிகிச்சை இருக்கிற ஒரு நிலைமை இல்லை இந்த ஓட்டிசம் அப்படிங்கிறது. அதாவது இர்ரிவர்சிபிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓட்டிசம் இருக்கிற ஒரு குழந்தையை அந்த ஓட்டிசம் நிலையிலிருந்து நாங்க மாற்ற முடியாது. ஆனா இந்த Virtual Autism அப்படிங்கிறது குழந்தைகள்ல அதிக ஸ்கிரீன் அடிக்ஷன் அல்லது அதிக ஸ்கிரீன் எக்ஸ்போஷருக்கு உட்படுற குழந்தைகளுக்கு ஏற்படுற ஓட்டிசம் போன்ற ஒரு இயல்பாக இருக்க போகுது. இப்ப இந்த அதிக நேரம் ஸ்கிரீனுக்கு அடிக்ட் ஆன அல்லது வந்து எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைகள்ல இந்த Virtual Autism அப்படிங்கிறது என்ன மாதிரியான குணங்குறிகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட குழந்தைகள் வந்து அதிகமாக ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகி அவங்களுக்கு இந்த Virtual Autism அப்படிங்கிற நிலைமை ஒன்று உருவாகிற நேரம் அவங்களால மற்றவங்களோட பழகுறதுல சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது இந்த ஐ கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கண்ணை பார்த்து பேசுறது அல்லது ஒரு கண்ணை பார்க்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த குழந்தைகளால மேற்கொள்ள முடியாம இருக்கும். ஸோ இவங்களோட நீங்க பேசுற நேரம் இவங்க வந்து பொதுவாகவே வேறு எங்கேயாவது பார்த்து பதில் சொல்றவங்களாக, அப்படி இல்லைன்னு சொன்னா ஸ்கிரீனே பார்த்து கொண்டிருக்கிறவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட கண்களை பார்த்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அடுத்த முக்கியமானதுதான் இந்த ஸ்பீச்.
இந்த 3 வயதுக்கு குறைந்த குழந்தைகளை நீங்க அதிக நேரம் ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆக்குற நேரம் இந்த குழந்தைகளோட பேசும் திறன் அப்படிங்கிறது, பேச்சு வந்து குயிக்கா வாரது அப்படிங்கிற அபிலிட்டி குறைந்து கொண்டே இருக்கும் அல்லது இல்லாம கூட இருக்கும். ஸோ இப்படி எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தை 3 வயதாகியும் 4 வயதாகியும் எந்த ஒரு சொற்களும் பேசாம இருக்கிற ஒரு நிலைமை கூட இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம்னு இருக்க போகுது. ஸோ இவங்களில் வந்து ஒரு ஸ்பீச் டிலே ஒன்று இருக்கும். அவங்க வந்து ஐ கான்டாக்ட் மேக் பண்றதுலேயும் கஷ்டப்படுவாங்க. அடுத்தது சோஷியல் இன்டராக்ஷன். இந்த குழந்தைகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க வந்து மற்றவங்களோட பழகுறதுல ஒரு தாமதம் இருக்கும். இப்போ ஒரு 3 வயது 4 வயது குழந்தைன்னு எடுத்தோம்னு சொன்னா வீட்டுக்கு யாராவது வந்து நல்லா வந்து போய் சிரிப்பாங்க, ஹாய் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒத்த சம வயதுடைய குழந்தைகளை கண்டு அவங்களோட விளையாட முற்படுவாங்க. ஸோ இப்படியான எந்த ஒரு இன்டராக்ஷனும் இந்த குழந்தைகள்ல இருக்காது இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம்க்கு ஆளான குழந்தைகளுக்கு. ஸோ இவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம், தானாகவே தனியே விளையாடி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் இந்த குழந்தைகள்ல நீங்க அப்சர்வ் பண்ணக்கூடியதா இருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு இயல்பு இந்த பிள்ளைகள்ல வெளிக்காட்டப்படுறதா வந்து ரெப்படிட்டிவ் பிஹேவியர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறித்த செயலையே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருப்பாங்க இந்த குழந்தைகள். இது வந்து ஆட்டிசத்துல இருக்கிற ஒரு தன்மை. இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம்லையும் இந்த குழந்தைகள்ல காணப்படும். உதாரணமா வந்து கைகளை தட்டுறது, இந்த ஹேண்ட் ஃபிளிப்பிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிள்ளைகள் இந்த கைகளை இந்த மாதிரி எல்லாம் தட்ட தொடங்குவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் இப்படி தலையில அடிக்கிறது, இப்படி அடிச்சு கொண்டே இருப்பாங்க தலையில. ஸோ இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செய்ய முற்படுவாங்க இந்த குழந்தைகள். அது இல்லாம அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஒரு வே ஆஃப் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று இருக்கும், ஆர்கனைசிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது இந்த குழந்தைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு பொருளை ஒரே மாதிரி அடுக்கிறது, அவங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு பொருள் இருக்கணும், அது நாங்க ஏதாவது அதுல மாற்றங்களை கொண்டு வந்தோம்னு சொன்னா அதுக்கு கோவப்படுறது. அடுத்து இந்த ஸ்க்ரீனை கேட்டு டேண்ட்ரம் அப்படின்னு சொல்லுவோம், கோவப்படுறது, அழுகிறது, அடம் பிடித்து ஃபோனோ அல்லது டேப்லெட்டையோ கேட்கறது. ஸோ இப்படியான இயல்புகள் இந்த ஆட்டிசம் ஒத்த இயல்புகள் இந்த குழந்தைகள்ல, இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படின்னு சொல்ற இந்த இயல்புடைய குழந்தைகள்ல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு ஒன்று வந்திருக்கு, இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படிங்கிறது என்ன, ஏன் இந்த ஸ்க்ரீன் டைமால இந்த குழந்தைகளுக்கு இந்த ஆட்டிசம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படிங்கிறது வந்து ரிவர்சிபிளான ஒரு விஷயம். ஸோ நீங்க குழந்தைகள்கிட்ட இருந்து ஸ்க்ரீனை எடுக்கிற நேரம், அதை பேலன்ஸ் பண்ற நேரம், பிள்ளைகளை வந்து மற்றவங்களோட அந்த சோஷியல் இன்டராக்ஷனை நீங்க கூட்டுற நேரம் முற்று முழுதாக இந்த நிலைமை வந்து குழந்தைகளை விட்டு அகலக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா ஆட்டிசம் அப்படிங்கிறது அது இல்லை. ஆட்டிசம் அப்படிங்கிறது வந்து பெர்மனண்டாகவே குழந்தையோட மூளை வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியில அவங்களோட பிஹேவியர்ஸ்ல ஏற்படுற ஒரு பெர்மனண்டான நிலையான மாற்றமாக இருக்கும். இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் உங்களோட குழந்தைகள்ல இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க இந்த வீடியோல சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்றது மூலம் அதை உங்களோட குழந்தைகள்ட்ட இருந்து இல்லாம ஆக்கலாம். இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த ஸ்கிரீனால எப்படி இந்த ஆட்டிசம் மாதிரியான ஒரு நிலைமை வருது? ஏன்னா நீங்க சொல்றீங்க ஆட்டிசம் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகளோட மூளை வளர்ச்சியோட சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்றீங்க.
ஸ்க்ரீன் பார்க்கறதால ஏன் இது வருது இப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எங்களுக்கு வரலாம். உண்மையிலேயே இந்த ஸ்க்ரீனை பார்க்குற குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இந்த ஸ்க்ரீனை நாங்கள் நினைக்கிறோம் பிள்ளைகள் பார்க்குற நேரம் ஒரு கம்யூனிகேஷன் தானே, நல்ல நல்ல விஷயங்கள் சொல்றாங்க தானே, அதைத்தானே பிள்ளை பார்க்குது அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே இது வந்து ஒரு 2-வே கம்யூனிகேஷன் இல்லை. 3 வயதுக்கு குறைந்த குழந்தைகள், பிறந்தது முதல் 3 வயது ஆகும் வரையான குழந்தைகளோட மூளை வளர்ச்சி அபார நிலையில நடக்குது. ஸோ இது வந்து உண்மையிலேயே இந்த குழந்தைகளோட புத்திசாலித்தனம், அவங்களோட கவனம், அவங்களோட அட்டென்ஷன், இது எல்லாத்தையுமே வந்து சரியா மெயின்டைன் பண்றதுக்குரிய ஒரு முக்கியமான காலப்பகுதி தான் இந்த முதல் 3 வருடங்கள். இந்த 3 வருடங்கள்ல நாங்க எந்த அளவு எங்களோட குழந்தைகளோட இன்டராக்ட் பண்றோமோ அது எங்களோட குழந்தையோட புத்திசாலித்தனத்தை தீர்மானிக்கும். ஸோ நீங்க நிறைய நேரம் ஸ்கிரீன் கொடுக்குற நேரம் ஒரு 2-வே கம்யூனிகேஷன் நடக்காது. யாரோ ஒருத்தர் சொல்றதை அந்த குழந்தை கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த குழந்தைக்கு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கோ அல்லது கதைக்கிறதுக்கோ எந்த ஒரு வாய்ப்புமே இந்த ஸ்கிரீன்ல கிடைக்காது. ஸோ இது ஒரு காரணம். அந்த சோஷியல் இன்டராக்ஷன், கண்ணை பார்த்து பேசுறது, இந்த ஐ கான்டாக்ட் மேக் பண்றதுலாம் இந்த குழந்தைகளுக்கு கஷ்டமாகுது. அடுத்தது வந்து முக்கியமானது இந்த அட்டென்ஷன் ஸ்பேன், பிள்ளைகள் கவனிக்கிற அளவு. உண்மையிலேயே நீங்க இந்த டிவியில போற விஷுவல்ஸை பாருங்க, சாதாரணமாகவே இயற்கையாகவே வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை விட ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதை பத்தி ஒரு காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா சாதாரணமா நடக்கிறத விட குயிக்காவே ஒரு செகண்ட் கணக்குல நடந்துருவாங்க. ஸோ குழந்தையோட மூளை வந்து இந்த ஃபாஸ்டா பழகுற நேரம் ரியல் லைஃப்ல நடக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, சாதாரணமா எங்களோட வீட்டுல நடக்கிற விஷயங்கள் வந்து குழந்தைக்கு போர் ஆக தொடங்கும், போர் அடிக்க தொடங்கும். சின்ன பிள்ளை தானே, ஸோ அதை உள்வாங்கி கொள்ள முடியாது. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா பிள்ளையோட அட்டென்ஷன் வந்து அந்த ஃபாஸ்டா நடக்கிற விஷயங்களை சுத்தி தான் இருக்க போகுது. ஸோ ரியல் லைஃப்ல ஒரு விஷயம் ஸ்லோவாக அல்லது இயற்கையான உண்மையான வேகத்துல நடக்கிற நேரம் பிள்ளைகளால அதை அட்டென்ட் பண்ண முடியாம, ஃபோக்கஸ் பண்ண முடியாம இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து அட்டென்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகளும் ஃபோக்கஸ் பண்றதும் பிறகு பிற்காலத்துல அவங்க படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுக்குரிய வாய்ப்புகளும் வந்து இந்த ஸ்கிரீனுக்கு அடிக்ட் ஆகிற அல்லது டூ மச் எக்ஸ்போஷர் இருக்கிற குழந்தைகளுக்கு ஏற்படுறதுக்கான அபாயம் இருக்கு. சரி, இப்ப வந்து உங்களோட குழந்தைகள்ல நீங்க இந்த மாதிரி இயல்புகளை வந்து அவதானிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு விளங்கும் இது வந்து Virtual Autism இயல்புகள் என்னோட குழந்தையில இருக்கு அப்படின்னு சொன்னா இதை எப்படி நாங்க ரிவர்ஸ் பண்ணலாம். இது 100% ரிவர்சிபிள். நீங்க இதை 100% வந்து இல்லாம ஆக்கலாம். ஸோ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது விஷயம், 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்க்ரீனை எந்த காரணம் கொண்டும் கொடுக்காம விடுறது. உண்மையிலேயே அந்த குழந்தைகளுக்கு ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையே இல்லை. ஸோ 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்க இந்த மொபைல் ஃபோன் கொடுக்கறது, டேப்லெட் கொடுக்கறது, அல்லது TV பார்க்க விடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை 100% நீங்க தவிர்த்து கொள்ளலாம்.
3 தொடக்கம் 5 வயதான குழந்தைகளுக்கு நீங்க இந்த ஸ்க்ரீனை மொடரேட்டா கொடுக்கலாம். அதுல நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா வந்து 1 hour maximum அப்படிங்கிறத நீங்க ஒரு ரூலாகவே வைத்திருக்கணும். ஸோ அந்த 1 hour அப்படிங்கிறது காலையில ஒரு ஹாஃப் அன் ஹவர், பின்னேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதாவது அந்த அரை மணித்தியாலங்களை நீங்க பிரேக் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து நீங்க எப்பவுமே வந்து பெரிய ஸ்க்ரீன்ல கொடுக்கறது உதவியா இருக்கும். ஒரு டிவியில கொடுக்கறது மொபைல் ஃபோன்ல கொடுக்கறத விட பாதிப்பு குறைவா இருக்கும். ஏன்னா எங்க குழந்தைகளை பார்த்துருப்போம், நாங்கள் TV பார்க்குற நேரம் எப்பவுமே டிவிக்கு முன்னாலே இருந்து பார்க்க மாட்டாங்க. இடையில எழும்புவாங்க, விளையாடுவாங்க, ஓடி திரிவாங்க. ஆனா மொபைல் ஃபோனுங்கிறது ஒரு இடத்துல உட்காந்து அவ்வளோ நேரம் அதே பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீன்ல கொடுக்கலாம். அடுத்தது ஹை குவாலிட்டி கண்டென்ட். நீங்க கொடுக்குற கண்டென்ட் வந்து எப்பவுமே நீங்க ஏதாவது ஒன்று போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து அதோட அந்த ரிசல்யூஷன் குவாலிட்டி வந்து கூட இருக்கணும். அதோட பிள்ளைகளுக்கு உகந்ததான நல்ல விஷயங்களை போதிக்கிறதான TV ப்ரோக்ராம்ஸோ கார்ட்டூனோ நீங்கள் அது கொடுக்கணும். ஸோ இது அடுத்த டிப்பாக இருக்க போது இந்த வர்ச்சுவல் ஆட்டிசமை நீங்கள் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு. அடுத்தது வந்து இந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, டிவியோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு டிவைஸை கொடுக்குற நேரம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாமல் சத்தம் கூட இருக்கிறது வந்து பிள்ளைகளோட அட்டென்ஷனை குறைக்கும், ஹைப்பர் ஆக்டிவ் ஆக்கும் குழந்தைகளை. ஸோ அந்த வால்யூமு அந்த நாய்ஸை நீங்கள் குறைச்சி கொடுக்கறது வந்து இன்னொரு பிரயோசனமான விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் விஷயங்களும் தேவை இல்லையா? என் பிள்ளைகள் வந்து தொடர்ச்சியாக நிறைய நேரம் இந்த ஸ்க்ரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா திடீரென்று நீங்க அதை 100% கட் டவுன் பண்ற நேரம் இது குழந்தைகளுக்கு ஒரு ப்ரெஷராக இருக்கும். ஸோ இந்த ஸ்க்ரீனை ரீப்ளேஸ் பண்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யலாம். குழந்தைகளுக்கு அவங்களோட சேர்ந்து நாங்க விளையாடுறது, அவுட்டோர் விளையாட்டுக்கள், ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்கறது, சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கறது, அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து அவங்கள கூட்டிட்டு வெளியில போறது, ஒரு பார்க்குக்கு போறது, புத்தகங்கள் வாசிக்கிறது, குழந்தைகளுக்கு நாங்க சத்தமாக வாசிக்கிறது, வாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நல்ல நல்ல புத்தகங்களை வாங்கி கொடுக்கறது, வேற கலையான விஷயங்கள்ல ஆர்ட், மியூசிக், டான்ஸ் இப்படியான விஷயங்கள்ல குழந்தைகளை ஈடுபடுத்துறது. ஸோ இதெல்லாம் நாங்க செய்யற நேரம் பிள்ளைகள் வந்து அந்த ஸ்க்ரீன் அப்படிங்கிறது வந்து அவங்க சின்ன பிள்ளைகள் அப்படிங்கிறதால கொஞ்சம் குயிக்காவே இதை மறக்க ஆரம்பிப்பாங்க. அது இல்லாம நாங்க இந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி நிறைய ஆக்டிவிட்டிஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படிங்கிறத பத்தின நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல சொல்றது, நீங்க உங்களோட குழந்தைகள் இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம்க்கு ஆளாகி இருக்காங்க அப்படின்னு சொன்னா 6 மாதங்களுக்கு நீங்க சரியா இந்த ஸ்க்ரீனை இல்லாமாக்கி இந்த மாதிரியான டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா விதின் 6 months அந்த குழந்தைகள் 100% ரிவர்சிபிளா இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம்லேருந்து வெளியாகுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறது மூலமா உங்களோட குழந்தைகள்ல இருக்கிற இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படிங்கிறத வந்து ரிவர்சிபிளா ரிவர்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுல நீங்க கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படிங்கிற நிலைமையால உண்மையிலேயே இந்த ஆக்சுவல் ஆட்டிசமுக்கு வந்து இது மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கான்னு சொன்னா 100% இல்லை. வர்ச்சுவல் ஆட்டிசமால ஆட்டிசம் வருமா அப்படின்னு கேட்டால் 100% இல்லை. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து, இந்த ஸ்க்ரீன் எக்ஸ்போஷர்ல இருந்து பாதுகாத்து கொள்றது மூலமாக அவங்களோட பேச்சு, அவங்களோட இந்த சோஷியல் இன்டராக்ஷனை அதிகரித்து கொள்ளலாம். ஆனா இதில் நீங்க முக்கியமாக கருத வேண்டிய ஒரு விஷயம், சில நேரம் உங்களோட குழந்தைகளுக்கு உண்மையிலேயே ஆட்டிசம் இருக்கிற நேரம் பிள்ளைகள் ஸ்க்ரீன் அதிகம் பார்க்க தொடங்குவாங்க. ஸோ அந்த நேரம் உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து இது உண்மையிலேயே ஆட்டிசமா அப்படின்னு சொன்னா வர்ச்சுவல் ஆட்டிசமா அப்படின்னு சொல்லி. ஸோ இதை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இதுல சொல்லப்பட்ட டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி ஸ்க்ரீனை குழந்தைகள்கிட்ட எடுக்கிற நேரம் அவங்களுக்கு நம்ம மேல சொன்ன சிம்டம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் இல்லாம போகும் அப்படின்னு சொன்னா வர்ச்சுவல் ஆட்டிசம். ஆனா நீங்க ஸ்க்ரீனை கட் பண்ணி கூட அந்த சிம்டம்ஸ் எல்லாம் தொடர்ந்தும் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை கட்டாயம் நாடணும். ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட் நீங்க ஒரு அசஸ்மெண்ட் ஒன்று போறது மூலமா குழந்தையோட நிலைமை என்ன, அதுக்கு ஆட்டிசம் இருக்கா அல்லது வந்து இது ஒரு வர்ச்சுவல் ஆட்டிசம் அப்படிங்கிறத கண்டறியலாம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள தலைப்போட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.